வாழ்க வளமுடன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மால்கோ பேயில் எப்படி டெய்லி டாஸ்க்கை முடிக்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஐடி, அதாவது உங்கள் மொபைல் நம்பர் ஆல்ரெடி ஷோ ஆகும். உங்கள் பாஸ்வேர்டை போட்டு ஒவ்வொரு டைம் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணிங்கன்னா இப்படி தான் ஒரு ஹோம் பேஜ். இதில் வந்து கீழே டெய்லி டாஸ்க்னு இருக்கும், 5 ஆப்ஷன் இருக்கும். இந்த டெய்லி டாஸ்க் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது போல் ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 14, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா 21, ஓகேங்களா. அந்த செலக்ட் ஆன்சர் இதிலே இருக்கும் இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்க வேண்டியதான். 21 டச் பண்ணிட்டு சப்மிட் your answer கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ராட்ச் கார்டு வரும், ஓகேங்களா. ஸ்க்ராட்சஸ் ஒரு கூப்பன் வந்து அது ஒரு கிளியர். அந்த ஸ்க்ராட்ச் கார்டை வந்து நம்ம ஸ்க்ராட்ச் பண்ணணும். பண்ணிங்கன்னா எனக்கு 7 ரூபா வந்திருக்கு, ஓகேங்களா. இதில் ஒன்றுமே கிடையாது, ரொம்ப அருமையான விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளைம் டு your gift அப்படின்ற ஆப்ஷன் இருக்குல்ல, டச் பண்ணால் தான் உங்களுக்கு வேலெட்டில் ஆட் ஆகும். இந்த மால்கோ பேயில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று தான் நான் ஜாயின் பண்ணியிருந்தது, ஓகேங்களா. நமக்கு வந்து இதில் யாரையும் ரெஃபர் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது, ஓகேங்களா. நேற்று தான் நான் ஜாயின் பண்ண உடனே எனக்கு 20 ரூபா கிடச்சிது. இன்றைக்கி 7 ரூபா, டோட்டலாக பார்த்தீங்கன்னா 27 ரூபா எனக்கு கிடச்சிருக்கு, ஓகேங்களா. இதில் வந்து நம்ம இதில் என்ன ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம்மில் வந்து ரீசார்ஜ் பண்ணும்போது நமக்கு 2 ரூபா பிடிப்பாங்க, ஓகேங்களா, சர்வீஸ் சார்ஜுன்னு சொல்லிட்டு. இந்த மால்கோ பேயில் பண்ணும்போது நமக்கு பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 2 ரூபா கிடையாது. அதுவும் இல்லாமல் நமக்கு ரீசார்ஜ் பண்ணுறது மூலியம் நமக்கு 5 ரூபா கிடைக்கும், ஓகேங்களா. அதனால் அருமையான ஒரு வாய்ப்பு, சரியான முறையில் பயன்படுத்தி நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் யாரையும் ரெஃபர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரே ஒரு முறை மட்டும் 834 ரூபா பே பண்ண போகிறீங்க. நமக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு நாளைக்கு 5 ரூபாயிலேருந்து 10 ரூபா வரைக்கும் கிடைக்கும் ஸ்க்ராட்ச் கார்டு மூலயமா, ஓகேங்களா. நம்ம டோட்டலாக இதை வச்சே நம்ம மொபைல் ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணிக்க முடியும். யாரையும் ரெஃபர் பண்ணணும் அவசியம் கிடையாது. யாரையா ஒரு நபரை நீங்கள் அறிமுகப்படுத்தினா உங்களுக்கு 200 ரூபா கிடைக்கும், ஓகேங்களா. நல்ல ஒரு வருமான வாய்ப்பு, ஓகேங்களா. விருப்பம் இருக்க நபர்கள் ரெஜிஸ்டர் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கிறீங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.